யார் நானா?
பார்த்தீங்களா, பசு மாடுங்க. கலரு புடை கலரு, செகில் புடை. மாடு வந்து பாருங்கள் எப்படி இருக்க மாடு, நல்லா தூக்கலாக இருக்குது மாடு.
பாப்பா என்னவா
நான் உனக்கு எழுபத்தி மூணு
விட இருபத்தி ரெண்டாயிரம் லாபம் முடியா, விட இருபத்தி ரெண்டாயிரம் லாபம் முடியா. உங்ககிட்ட
மாடு எப்படி இருக்குது பாருங்கள்.
கவுத்து கவுத்து ஏன் மடக்கிற? கவுரு கொண்டு போய் கட்டினா
நான் எவ்வளோக்குண்ணா கேட்குறேன்?
இருபத்தி ரெண்டு கணக்கு வராதா?
வர வர ஏன்னா பதினொன்று கூட தான் கிளம்புறோம்.
பொய் சொல்றதுல பொய்
ஆறு பல்லுண்ணா.
கட்டு போடக்கூடாது.
இல்லைண்ணா, நான் வாங்கி
பாருங்க மாடு நல்லா இருக்குது. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க, வியாபாரம் இன்னும் படியில.
கணக்கு வருதா?
முப்பத்தி ரெண்டு கேட்டுக்கிறாங்க. நாம
அது கணக்கு வருது.
அது
விடு, அது சும்மா கட்டு போடக்கூடாது. விடு விடு, கவுரு விடு, கவுரே தான் விடு.
இல்லைண்ணா, அந்த இல்லைண்ணா, நீ வேற பேச்சு கூட
வேற பேச்சு தான் சொல்லுது, விடு பயமா.
இல்லை, நீ மானா
மாணா. அது
வேற பேச்சு
இது நாலுண்ணா
இல்லை மானா, நான்
சொல்றேன் விடுப்பா.
ஆறா?
ஏன்னா அது அது நான்
அதுக்கு மேலே தான்
ஆறு போலங்களாங்க.
என்னன்றா தில்லுமுள்ளு பண்றவங்க
யார்
ஏண்ணா மாடு வாங்கிட்டீங்களா?
நானு
எங்களுக்கு அந்த வேலை
பாரு
சொல்றது கேள, சொல்றது கேளுண்ணா.
அது மாதிரி போய் சொல்லி வியாபாரம் பண்றதில்ல.
தில்லுமுள்ளு வியாபாரம் பண்ற குடுத்தனக்காரங்கிட்ட அந்த மாதிரி கேட்காதீங்க. நான் குடுத்தனக்காரன், வியாபாரி கிடையாது.
எவ்வளோ எவ்வளோ சொல்கிறேன்? நாற்பதா? நாற்பத்தஞ்சு
தாண்டி நான் கொண்டு போய் திரும்ப
நாற்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்களா?
தாண்டணும் கட்டு தாண்டிக்கணும்.
சரி, ஒரு நாற்பது ரூபா இருந்தால் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
எப்படி தாண்ட விடு, கையை தான் விடு. ஆ கிட்டெல்லாம் சொல்றதில்ல. காலையில மாடு கேட்கறவங்களுக்கு மாடு கொடு, காலையில மாடு கேட்கறவங்களுக்கு மாடு கொடு.
உனக்கு உனக்கு உள்ளதான் சொல்லிக்கிறேன்.
விடு
நீ நான் தான் சொல்றேனே, நீ வேணுமானா பண்ணி அதாவது வச்சு இல்லை இல்லை வச்சுச்சேன வச்சுச்சேனா இல்லை எதனா பாசில்
நான் கொண்டு போய் அங்கே பண்ணுக்கிறோம். அங்கே க கரவுல போனதுமே கறக்கும் ஒரு ஏழு எட்டு லிட்டரு.
காரக்கட்டும் காரக்கெல்லாம் கிட்ட
இருந்தால் கூட பாரு, எங்கேனா நீ கை விட்டுக்கோ, மேலே கூட நீட்டி பாட்டுன்னு தூங்கு. நம்ம அந்த மாதிரி பா இது இல்லைண்ணா. அதனால
மாடு வந்து நல்லா கோணங்க. மாடு வந்து அமைதியான மாடு, உதைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே கிடையாது.
எப்படியானா கை விட்டுக்கோ.
இல்லை
யார் வேணால் பிடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி மடியில் கை வச்சா கூட எதுவுமே பண்ணலைங்க.
நீ எவ்வளோன்னு கட்டி வை.
நல்ல அமைதியான மாடு தான்.
முப்பத்தொம்பது சொன்னேன், முப்பத்தி எட்டு கொடு.
ஃபஸ்ட்டு நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருந்தாங்க, அப்புறமா முப்பத்தி ஒம்பது சொன்னாராம். முப்பத்தி எட்டுக்கு ஃபைனலாக வந்து கொடு அப்படின்ற மாதிரி பேசிகிட்ருக்காங்க.
நாலு மாதம் தானே, நாலு மாதம் உள்ள நம்ம காட்டு தான் கூலி விட்டது. மாடெல்லாம் இப்படி எந்த வருங்கிறது இல்லை.
ரொம்ப அடிக்கிற நீ, ரொம்ப அடிக்கிற வாணா.
மாடு எப்படியோ முடிஞ்சிடுங்க. ஏதோ முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே, முப்பத்தேழு முப்பத்தி எட்டுக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
விடுப்பா கவரை. அங்க பெரிய மூட்டை விடு, கவரை தான் விடு, அங்க விடு கவரை.
மேலே சொல்லிட்டார் ஒன்று ஓனர் மாற்றி
இல்லைண்ணா இல்லைண்ணா மாடு வாங்கலைண்ணா.
முடியா காலையில் ஏழு மாதம் எட்டு மாதம் சென்னையில் முடியா காப்பாற்றினாதான் ஏன் துட்டு.
அது வாங்கி அது வாங்கி காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ? இல்லை ஆகிறதில்ல, இல்லை ஆகிறதில்ல.
உடியா கவுத்த உடியா கவுத்த உடியா உடியா நாளைக்கெல்லாம்
ஏ உடைய கவுண்டரை போட்டு அண்ணாலும் மாதிரி எல்லாம் அவரெல்லாம் தப்பு பண்றாள்ல.
மனம் மானம் இல்லைண்ணா,
விற்கணும், விற்றுட்டு வெளியே வரணும். உடியா
அவர் விற்கிறாளே, அவர் என்ன வளர்க்குறாள்ல,
ஆகிறதில்லண்ணா.
ஆகலைன்னு சொல்லாதியா, மாத்தம் போயா
சரி விடு.
அவரு விற்கிறாளே, ஏன் அவரு விற்கிறாளே.
மென்ன பண்ண முடியா முடியா.
காலையில் லட்சணமும் உன்னை என்னத்துக்கு கேட்குறது தெரியுமா?
ஆனால் நீ இது இப்படி நான் இது ஆகாது.
அந்த நோட்டு நான் எங்கே விட்டு போகிறேன்?
இல்லை ஆகாது.
இந்த நோட்டு விட்டு போயிட்டு போகிறேன்.
ஏ எங்களுக்கு தான் என் நோட்டு ஒன்று கொடுத்தா மாடு கொடுத்தா
நீ வாயிலே கேளு.
வாயில தான் கேட்குறேன்.
உனக்கு நோட்டு, மாடு கொடுக்கல எனக்கு நோட்டியா?
இல்லை ஆகாது,
குடியா
வை வை அந்த கையில்.
இல்லை ஆகாது.
சரி அந்த கையில் தான் வை.
அந்த கையில் வைக்கிறதில்ல, நீ சொன்னா சரி.
குடியா அண்ணா ஏதோ சொல்றாரு, நல்லா இருக்கு சொல்லி குடியா.
இப்போ சொல்லுது குடியா.
நான் சொல்லுக்கு மாதிரியே குடியா.
வாய வாய.
குடித்தலர் குடித்தலர்
சொல்லு. அதெல்லாம்
இல்லை ஆகிறதில்ல,
பேசி அவுத்து பேசின இல்லை அப்படிதான்
பேசின்னு பேசின்னு
இல்லைண்ணா
போ.
மேலே ஏறின்னு
ஆகிறதில்ல.
குடிக்கிறதுக்கெல்லாம் ஆகாதுன்ட்டு போயிட்டு அப்புறம் எப்படி?
போயினேன்ட்டா எப்படி?
இது ஆகிறதில்ல தான்.
சூரியனை பார்த்து வாங்க குடு.
விடு விடு விடுன்னு
இல்லை ஆகிறதில்ல.
அட விடு தலைவரே,
எல்லாம் விடு.
இல்லை மானா, இல்லை மானா, இல்லை ஆகிறதில்ல.
உனக்கு எனக்கு எவ்வளோ வித்தியாசம்? உனக்கு எனக்கு எவ்வளோ வித்தியாசம்? தான் நிற்கிது தான் நிற்கிது விடு.
இல்லை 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 ஆகிறதில்ல. நான் போய் சொல்லி மாடு கொடுக்கறதில்ல.
இப்போ ஏழு மாதம் எட்டு மாதம்னு சொன்னியா? எல்லாம் நியாயமான ஆள் நாலு மாதம் தானே சொல்கிற.
நாலு மாதம் தான் சொல்லிக்கிறேன் கரெக்டாக, தெரியுதா?
அத்தை நம்பி தானே மாடு வாங்குறோம்.
இளஞ்சனியா குடியா, ஐயோ
இன்னும் ஆறு மாதம் ஓரியாடணும்,
இல்லை ஆகிறது.
ஆ அத்தை நம்பி தானே மாடு வாங்குறோம்.
ஆனால் ஓரியாண்டா தான் காசு.
சரி விடுங்க.
இளஞ்சனியா குடியா.
இன்னும் ஆறு மாதம் ஓரியாடணும்.
நானும் வந்து ஏழு மாதம் ஆகுது நான் வாங்கி சனன்னு வாங்கின்னு போயிட்டு
ஆ
ஆ சரி விடுங்க.
அப்புறமா இப்போ மூணு மாதம் போகிறது பயிர் ஆயிடுச்சு.
ஆ
ஆ ஆ
ஆமா நைனா,
விடு
நான்
அது சின்ன
விடு
இல்லை
மாடி அது.
விடு.
இல்லை மானா, இல்லை மானா,
இப்போ கூட சொல்ல முடியாது, அதே மாதிரி வந்தால் கூட வந்துடுது.
முடியா?
இல்லைண்ணா.
ஆ
நாலு மாதம் கேரண்டி பால் கொடுக்கான்னு பார்த்துக்கா.
சரி உன் பேசி நம்பருங்க. முடியா பார்க்கலாம் பார்க்கலாம்
நம்பர் உடியா உடியா
இல்லை மானா,
முடியா
உடியா.
இல்லை மானா, இல்லை ஆகிறதில்ல.
பார்க்கலாம் முடியா
சரி வச்சுன்னுக்கிட்டோம் விடு.
உன்னே நான் விட்டுரு, அதுக்கு மேலே என்ன
முடியா காலையில்
இல்லை மானா,
பண்ணுறது?
என்ன அதுக்கு நாம் சொன்னதுக்கு மேலே போயிட்டு
இவ்வளோ ஓரியாடி முடியல பண்ணு.
முடியா பார்க்கலாம் முடியா
இல்லை
என்ன பார்க்கலாம்?
முடியா. இதுக்கு எல்லாத்துக்குமே முடியாது முடியாதுன்னு அப்புறம் எப்படி அர்த்தம்?
இல்லை ஆகிறதில்ல,
எப்படி மாட்டை பார்த்து பார்த்து ஆகாது ஆகாதுன்னு சொல்லியிருந்தா
இல்லை ஆகிறது.
ஆ
விடுங்க விடு.
நான் எட்டரை முப்பத்தி எட்டரை சொல்லிக்கிறேன் பாரு.
முப்பத்தஞ்சு
முப்பத்தொம்பது சொன்னா முப்பத்தி எட்டரை சொல்லிக்கிறேன்.
உனக்கு எனக்கு எவ்வளோ மாட்டிச்சு? ஏப்பா உனக்கு எனக்கு எவ்வளோ மாட்டிச்சு?
இல்லை ஆகிறதில்ல.
இல்லை உனக்கு எனக்கு எவ்வளோ மாட்டிச்சு கேட்குறான்றது அப்புறம் முப்பத்தி எட்டு போயிடுறது.
நீ கேட்குறாங்கல்ல, நான் வாங்கினேன்னா கம்முன்னு நான் ஏன் நான் சதாக்கிறேன் நம்மள?
விடு. யாரு
ஆனா என் சொல்லியா
இல்லை
சதாக்கிறது?
ஏயா
சரி விடுப்பா, கேட்டா அவர் விற்றுக்கிட்டு விடு.
ஆறு ஏழு மாதம் ஆகுது நான் வாங்கி காப்பாற்றி.
இல்லை இல்லை மானா அவளை என்னத்துக்கு வானா விடு.
சரி விடு. சரி அந்த கையில் வை.
ஏழு மாதம் ஆகுது வாங்கி.
இரம்பா ஏப்பா எங்கே போய் ஓடி போயிடுது? இரம்பா அப்போ
இல்லை
இன்னும் அதுக்கு ஒத்த தடவுறதுக்கு ஏகப்பட்ட
நீ கேட்குற வேலைக்கு மாடு வந்துருமா?
இல்லை நாங்கள் வாங்கினதில் தள்ளி கொடுத்துட்டு போகணுமா?
நாள் ஆகிடும்.
போக முடியுமா சொல்லு?
இல்லை சாமி, ஏழு மாதம் நானும் மாடு காப்பாற்றிக்கிறேன்டா.
கையை தான் காட்டு, கையை தான் காட்டு, கையை தான் காட்டு.
தள்ளி கொடுத்துட்டு சொல்லுனா ஏகப்பட்டது ஏறின்னு போனா எப்படியா?
பாப்பா ஏ ஏ வாப்பா. நான் என்ன முழு இல்லைப்பா விடுப்பா. ஏப்பா
விடு.
இல்லைப்பா ஆகாது. கவர் கொடுத்துட்டா பாரு தப்பாயிடும்.
நான் என்ன சொல்கிறேன், டைட்டாக கொடுக்காத,
ஏப்பா ஏப்பா இவ்வளோ பணம் கேட்குது. ஏப்பா
நாம்
உழைக்கிறதுக்கு போகிறது
ஏதோ
சொன்னதுக்கு மேலே
டைட்டாக
கொடுண்ணா பேசி
உள்ள ஏறி
இல்லை சும்மா சொல்கிறேன்னா
காலையில்
விட்டா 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 விட்டா.
உழைக்கிறதுக்கு போட்டோம்.
ஆ சரி விடு,
நான்
ஏப்பா நீ உடுப்பா,
சரி விடு விடு,
என்னன்றேன்னா நம்ம நம்மக்கிட்ட வாங்கினா பத்து ரூபா சம்பாதிக்குவார்.
உடுப்பா கேட்டு உடுப்பா. அப்படிக்கணும் அப்படிக்கணும்,
சொல்கிறது
சரி
அதான் நல்லது குடியா.
கேட்குறியா?
விடு, சரி விடு.
ஆட்டு கடையில் ஆகட்டும் எந்த கடையில் ஆகட்டும் என்கிட்ட முன்ன வந்து வாங்குவான்.
ஏன் அதான் நல்லது குடியா
தெரியும் சொல்லு. அதனால தான் உனக்கிட்ட
சரிதா?
குடியா.
முப்பத்தஞ்சாயிரம் போய் என்ன பண்ணுறது?
கொடு தலைவரே. ஏதாவது
நானே அதுக்கே
நல்லா
ஏகப்பட்டது போட்டு
இல்லை ஆகிறதில்ல, இல்லை ஆகிறதில்ல, இல்லை சாமி.
கவரை பிடிக்கிறதில்ல, நீ கவரை கொடுத்துட்டா தப்புனா
அது வந்து இல்லை, நான் கவர் கொடுத்துக்க தப்பு.
மானா போயா
வியாபாரமாக தான் கொடுத்துட்டு அதுக்குன்னு நான் தனியாக கொடுக்க முடியுமா?
இல்லை மேடம்,
ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம்
இல்லை இல்லை ஆகிறதில்ல.
இருக்கட்டும், நான் நானும் நானும் போய் இப்போ இந்த
நாலு மாதம் விடு பாப்பா.
உனக்கு என்ன சொன்னேன்?
செனன் செனந்து வாங்கி போயிட்டு அந்த மாதிரி சொல்லல.
நாற்பத்தி நாற்பத்தி ஒன்று சொன்னேன் உனக்கு ஃபஸ்ட்டு. அப்புறம் உன் மூஞ்ச பார்த்து தான் முப்பத்தொம்பது சொன்னேன்.
விடு விடு.
குடியா.
இல்லை ஆகிறதில்ல, இல்லை ஆகிறதில்ல.
இழுத்து பிடிச்சி கொடுக்காத, இழுத்து பிடிச்சி கொடுக்காத,
சரி விட்டுருப்பா, அதுக்கு மேலே விட்டுருப்பா. என்னத்துக்கு மானா
இழுத்து பிடிச்சி கொடுக்காதயா, இழுத்து பிடிச்சி மாட்டு
வானா
ஆ ஐயனாத்துக்கு விடு.
இல்லை கேட்டோம், ஃபஸ்ட்டு மழை கட்டும், ரெண்டாம் மழை கட்டும், அது ஆனால் அது ஒரு அர்ஜென்ட்டு ஆனால் பிடிச்சினாங்க. இல்லைன்னா எங்கே ஒன்று கடன் வாங்கிக்கிறதான்.
குடி அந்த கைக்கு.
நாற்பத்தி ஒன்று சொல்லியிருந்தாங்க ஃபஸ்ட்டில். அதுக்கப்புறம் வந்து முப்பத்தி எட்டு என்ன சொன்னார். அவர் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கேட்டார். முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வந்து கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படியே முப்பத்தி ஆறு இந்த மாதிரி தான் முடியும்னு நினைக்கிறேன். அவங்க முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாடு தாங்க ஆறு பல்லுங்க இது.
உனக்கு தான் மரியாதை, வேற ஆளுக்கு நான் அந்த வியாபாரம் சொல்கிறேன். நான் உனக்கு உன் கணக்கு தான் மரியாதை கொடுத்துக்கிறேன். அவனை கேட்கல.
மாடு நல்லா இருக்குங்க, அதனால தான் வியாபாரம் வந்து போயிட்டு இருக்குது. மாடு வந்து தரமாக இருந்தால் வியாபாரம் வந்து கண்டிப்பாக முன்ன பின்ன ஆகும், ஆனால் முடிஞ்சிடும்.
வண்டிக்கே எட்நூறு ரூபாய் கேட்குறான், வண்டிக்கே எட்நூறு கேட்குறான்.
சொல்லி அவர் எதோ சொல்லி புளியக்கம் புளியக்கம்
இல்லைம்மா.
முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வந்து முடியலைங்க அது. முப்பத்தி ஆறோ முப்பத்தி ஏழோ சொல்லிட்டு இருக்காங்க அது.
காலையை கொடு, நல்லா கொடு. யாருக்குன்னா
ஆ ஏதோ போட்டுன்னு சொன்ன சும்மா பேசுறேன்.